என் பேர் பீட்டர் கேஸ்பர் நான் பம்மல் காமதபுரத்தை சார்ந்தவன் எனக்கு பீட்டர் ப்ளூமெண்டல் டிஸ்ட்ரீஸ்ன்னு ஒரு எம்சண்ட் பிளான் இருக்குது நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலாம் அந்த உரிய உரிமை மட்டும்திட்ட தான் நடத்திட்டு இருக்கேன் என் பேர் எல்லாமே ராயல்ட்டி எல்லாமே ராயல்ட்டி லைசன்ஸு பிடபிள்யூ அப்புறம் எல்லாமே கரண்ட் பில் எல்லாமே என் பேர் வரி கட்டியிருக்கேன் எல்லாமே என் பேரில் தான் இருக்குது கடந்த ரெண்டு நாலு வருஷமாக அனிஷ்டன் ஸ்ரீதர் ஆளுங்கட்சி சார்ந்த வட்டச்சலர் அவர் அவன் ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி என்னை வந்து இங்கே தொழிற்சியெல்லாம் மாமல் கொடுக்கணும் கொடுக்குன்னு சொல்கிறாங்க ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் வீதம் கேட்டு ரெண்டாயிரம் பத்து வண்டி இருக்குது மாதம் மூணு லட்சக்கிட்ட வசூல் பண்ணுறாங்க ரெண்டு நாலு வருஷமாக சுமார் எழுபத்தஞ்சு லட்சம் வருஷம் நான் கொடுத்துருக்கேன் இப்போ கடந்த சீனாக்கா தொழில் சரியில்லை என்னால் கொடுக்க முடியல இப்போ மாமூத்திற மணி நான் ஓப்பனாக சொல்லிவிட்டேன் அதுக்கு வந்து வீட்டில் வந்து மரங்க என்னங்க எங்கள் அப்பாவே கொலை இது எங்க அப்பா இது எங்கள்கிட்ட வேலை டிரைவரோட ஒய்ஃபு வீட்டில் வந்து கொலைமண்டல் பண்ணுறாங்க ஒரு நாள் நைட்டு வந்து அந்த வீடியோ ஃபோட்டேஜெலாம் என்கிட்ட இருக்குது ஃபோனில் அசைச்சி பார்த்துட்டார் இன்றைக்கு காலையில் நேற்று வந்து கேட்டாங்க நான் நூ நூறுக்கு ஃபோன் பண்ண லொக்கேஷன் போய் கம்மி பண்ணிணா கம்ப்ளைண்ட் எடுக்கல இன்றைக்கு காலையில் மறுபடியும் பிளான்ட்டை பிளான் ஏற்றிட்டு ஏற்றிட்டு இருக்கும்போது நானும் அண்ணன் உள்ளே இருந்தோம் வந்து அத்தி மாரி நான் தாக்குனாங்க கழுத்தில் அடிச்சிருக்காங்க நான் ஏசார் நம்பர்லாம் வச்சிருக்கேன் லாரி விட்டு உங்கள் ஹஸ்பண்டை பிடிச்சி அடிச்சிருக்காங்க மூக்களை கொடுத்தே ஜிஎஸ் அட்மிட் பண்ணி வச்சிருக்கேன் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இவங்கள மாரி எங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு அதனால் இப்போ கமிஷன் ஆஃபீஸ்க்கு தான் புகார் கொடுக்க வந்திருக்கேன் என் புகார் மேலே சட்டப்படி நடவடிக்கைன்னு நான் கேட்டுக் கொடுக்குறேன் வேறு எதுவும் கிடையாது மேற்கொண்டு அவங்க என்கிட்ட வந்து குழம்பு வச்சு பண்ண கொலை பண்ணுவேன் குழம்பு அடிக்கிட்டு மீறாங்க அந்தமாதிரி ரெண்டு பேர் சேர்ந்துட்டு குடும்பத்தோட வந்து மிரட்டுறாங்க வீட்டில் அம்மா அப்பா எல்லாத்தையும் மிரட்டுறாங்க எனக்கு வந்து எந்த அவங்ககிட்ட தக்க பாதுகாப்பு வேணும் அவ்வளோ தான்